என் ஏரியாவில் கைவச்சிட்டேயில்ல உன்னை நான் சும்மா விட மாட்டேன். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆவேசம். ஒரு அமைச்சர் பத்திரிகையாளருக்கு முன்பாகவே வந்து இந்த அளவுக்கு ஆவேசம் அடைகின்றார் என்றால் கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய விஷயமானது நடந்திருக்கிறது என்பது மட்டும் புலனாகிறது. என்ன நடந்தது தெரியுமா? அசோக் நகர் பள்ளியில் நடந்த சம்பவம் தான் நம்முடைய அமைச்சருடைய கோபத்துக்கு காரணமாக இருக்கிறது. அந்த பள்ளியில என்ன நடந்தது என்பதை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கங்க. அமைச்சருடைய கோபம் நியாயமா அநியாயமா என்பதை பற்றி நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். வாங்க எல்லாவற்றையும் விரிவாகவே பார்த்து விடலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
அசோக் நகர் பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றாங்க. அதற்காக மகாவிஷ்ணு என்ற ஒரு நபரை தன்னம்பிக்கை ஊட்டும் பேச்சுக்காக அவர் அழைத்து பேச வைக்கிறாங்க. அவரும் வராருங்க. அவர் வருகின்ற பில்டப்பே பார்த்தா உலகத்தையே வில்லா வளைக்க போற ஒரு மாதிரி தெரியுது. ஆனா நல்லா பேசக்கூடிய நபர் தான். அவருடைய பேச்சுல பல உண்மைகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த பேச்சுக்கள் எங்க பேசணுமோ அங்க பேசப்படலை. அதுதான் இங்க சர்ச்சைக்கான காரணமாகவே இருக்குது. குழந்தைங்க கிட்ட நம்ம போய் பேசணும்னா குழந்தைங்க கிட்ட விளையாடுற மாதிரி பேசணும். மாணவர்கிட்ட போய் பேசணும்னா அவனுடைய அறிவு விசாலமாகின்ற அளவுக்கு பேசணும். இல்லையா அவனுடைய அடுத்த இலக்கு என்ன என்பதை சுட்டி காட்டும் விதமாக இருக்கணும். அந்த இலக்கு அடைகின்ற அளவுக்கு நம்முடைய பேச்சானது அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற விதமாக இருக்கணும். ஆனா இந்த பேச்சாளர் அந்த பள்ளிக்கூடத்துல போயிட்டு அறுபது வயதை கடந்து விட்டு எப்பா போதுண்டா சாமி, எல்லாவற்றையும் செய்து முடிச்சாச்சு, இனி இறைவனை நாடலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பேசுனா பிடிக்குமோ அதை போய் பள்ளியில பேசுறாரு இந்த மகாவிஷ்ணு அவர்கள். இவர் ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்துறாரு, பரமாத்மா என்ற ஒரு அறக்கட்டளை. இவர் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தக்கூடியவர் தான், பாவ புண்ணியங்களை பற்றி பேசக்கூடியவர் தான். இவருடைய கருத்துல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்கிறது. ஆனா இந்த பள்ளி தலைமை ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் இந்த பள்ளிக்கு யாரை கூப்பிட்டா மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு கூப்பிட்டுருக்கணும். ஆனா இந்த பள்ளி தலைமை ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மகாவிஷ்ணுடைய பேச்சுல வந்து ஈர்ப்பு கொண்டவங்க போல இருக்குது. அதனாலதான் இவரை கூட்டின்னு வந்து நம்ம பள்ளியில தன்னம்பிக்கை பேச்சை பேச வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாவிஷ்ணுவை கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க. அவர் பேசின விஷயங்கள் என்னன்னு நீங்க கேக்குறீங்களா? ஒரே ஒரு செகண்ட் பார்த்துட்டு வாங்க.
மீண்டும் மீண்டும் பிறப்பாய். எப்போது மீண்டும் மீண்டும் பிறப்பாய்? நீ செய்யற செயலுக்கு நீயே பெருமை அடிச்சுக்கிட்டனா மீண்டும் மீண்டும் பிறப்பாய். நீ செய்யக்கூடிய செயல்களுக்கு இறைவனை காரணம் கூறும்போது பாவ புண்ணிய என்ற இரு வினைகளும் உங்களை சேராது. Which means எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்த பிறவி கொடூரமா இருக்கும். நான் எப்பறம் அடுத்த பிறவியை நம்புறது? இப்ப பல பேர் கை இல்லாம பிறக்கிறாங்க, கால் இல்லாம பிறக்கிறாங்க, கண் இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
ஆனா இதை கேட்ட அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கர் அவர்கள் எழுந்து, என்னங்க மாணவர்களுக்கு நீங்க தன்னம்பிக்கை பேச்சு பேசுறீங்களா இல்ல அடுத்தவர் வந்து குறை சொல்றீங்களா அப்படின்னு வந்தவர் எழுந்து அந்த பேச்சாளர்கிட்ட கேள்வி கேட்கின்றார். யாரா இருந்தாலும் சரி அவருடைய பேச்சை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவரு மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பதற்கு பாவ புண்ணியம் தான் காரணம் என்றால் எந்த மாற்றுத்திறனாளி தான் ஏற்றுக்கொள்வார்? கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. பள்ளிக்கூடத்துல வந்து யாரு எங்க இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க எல்லாவற்றையும் பார்த்து சூழலுக்கு ஏத்த மாதிரி இந்த மகாவிஷ்ணு அவர்கள் பேசியிருக்க வேண்டும். ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர், அதுவும் கண்ணு தெரியாதவர், அவரை பார்த்து பாவம் செஞ்சவனுக்கு கண்ணு தெரியாது இல்ல கண்ணு இல்லாத பொறப்பான் அப்படின்னு சொன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? உடனே அவர் எழுந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. எதிர்ப்பு தெரிவித்த உடனே வந்து இந்த மகாவிஷ்ணு அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டுவாங்களே.
பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம், திருக்குறானில் இருக்கக்கூடிய விஷயம், பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம், எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும் போது அது ஒருத்தர் குத்துதுன்னா, let me say he has some ego problem, அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை.
இங்க மகாவிஷ்ணு அவர்கள் பேசுறது சரியான விஷயம்தான். ஏன்னா இந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் மகாவிஷ்ணு அவர்கள் இதற்கு முன்பாக அந்த பள்ளியில பேசுறாரு பாருங்க, அந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமாக அக்செப்ட் பண்ணிக்கிறார், ஏற்றுக்கொள்ளுகின்றார், எந்த இடத்திலும் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் பாவம் செஞ்சீங்கன்னா மாற்றுத்திறனாளியாக நீங்க பொறப்பீங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் இவருக்கு கோபம் வருது. ஏன்னா நேரடியாக தன்னுடைய இயலாமையை வந்து இந்த பேச்சாளர் வந்து சொல்லுல சொல்லி காட்டுறாரோ என்ற எண்ணம் வந்து விடுகிறது. அப்ப நாங்கெல்லாம் என்ன பாவம் செஞ்சவங்களா அப்படின்ற எண்ணம் இந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியருக்கு வருது. அப்பதான் எழுந்து அந்த பேச்சையே நிறுத்த சொல்றார். ஆனா உண்மையாகவே பகுத்தறிவு கொண்டவர், பள்ளியில் இந்த பேச்சு வேண்டாம் என்று நினைக்கிறவர், மாணவர்களுக்கு தேவையில்லாதது, இதன் மூலமாக மாணவர்கள் என்ன பெற போறாங்க, இவங்களுக்கு இன்னும் வாழ்க்கை என்னன்னே தெரியாது, கல்வி கற்க வந்திருக்கிறாங்க, அந்த கல்வியினுடைய அருமை பெருமையை பேசாம திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை பத்தி பேசுறீங்களே, பாவ புண்ணியங்களை பத்தி பேசுறீங்களா, நியாயமா இருக்குமா என்று ஆரம்பத்திலேயே இவர் தடை பண்ணியிருந்தாருன்னா, ஓஹோ உண்மைதான், பள்ளியில பேசக்கூடாத விஷயத்த பேசுறதுனால தடை பண்ணியிருக்கிறார், நல்ல ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம் இந்த சங்கர் என்ற மாற்றுத்திறனாளி ஆசிரியர். ஆனா தன்னுடைய குறைய ஒரு தவறா சித்தரிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஆனா இந்த மகாவிஷ்ணு பேச்சாளரை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக திமுக அமைச்சர்கிட்ட போய் நின்று போட்டோ எடுத்திருக்கின்றார். இவர் திமுக சித்தாந்தக்காரராகவே இருந்திருக்கின்றார். ரெண்டாவது, இந்த மகாவிஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் இவர் கலக்கப்போவது யாரு போன்ற நிகழ்ச்சியெல்லாம் சின்ன பையனா கலந்துக்கிட்டு காமெடியெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பல இடங்கள்ல போயிட்டு என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது, இரண்டாவது பெண்களுக்கு குழந்தை பிறக்கிற விஷயத்திலிருந்து தாம்பத்தியம் வரைக்கும் நிறைய பேசக்கூடிய நபர். ஒரு ஆளுக்கு ஆலோசனை வழங்க வேண்டும் என்றால் இவர் இவருடைய ஆன்மீகத்தின்படி கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் வசூலிப்பாராம். அந்த அளவுக்கு காசு பார்க்கக்கூடிய ஒரு ஆள். இப்படி பள்ளியில வந்து மாற்றுத்திறனாளிகளை பற்றியும் பிற்போக்குத்தனமான பேச்சும் பேசினதுனால இவருடைய பேச்சுக்கு அங்க இருக்கின்ற ஆசிரியர் சங்கர் எதிர்ப்பு தெரிவித்ததுனால இந்த விஷயம் இணையதளத்துல வைரலான பிறகு மாணவர் சங்கத்தினர் வந்து அந்த பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறாங்க. அப்படி போராட்டம் நடத்துகின்ற போது அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் திமுகவுக்கும் எதிராக குற்றச்சாட்டுகளை அடுக்குகின்றார்கள். அந்த செய்தி தொலைக்காட்சியில் வைரல் ஆகுது. பிறகு நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அந்த பள்ளிக்கே வருகின்றார். இந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார் இல்லையா ஆசிரியர் சங்கர், அவரை கூப்பிட்டு பாராட்டுறார். இந்த மாதிரி தான் துணிச்சலாக வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இந்த நிகழ்வு தொடர்பாக அங்க இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கிட்ட விசாரணை நடத்துவோம். தவறு எங்க நடந்தது என்பதை பற்றி கண்டறிந்து மூன்று அல்லது நான்கு நாளுக்குள்ளாக மிகப்பெரிய நடவடிக்கையில இறங்குவோம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக் கொண்டு கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் பிரமிசஸ், என் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற, அதனால ஒன்றை நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா நான் விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதிரி அமைச்சர் ஆவேசம் அடைவதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, மாணவர் சங்க பிரதிநிதிகள் பள்ளியை முற்றுகிட்டு பேசின பேச்சு தான். நாம சார்ட்ஸ்லயே தந்திருந்தோம், நீங்களும் பார்த்துருக்கலாம். திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றீங்க, பெரியார் கொள்கையை பின்பற்றுகிறீங்கன்னு சொல்றீங்க. ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சியானது ரொம்ப ரொம்ப பிற்போக்குத்தனமாக ஆன்மீகத்தனமாக போயிட்டு இருக்குது. பழனியில போய் முருகனுக்கு வந்து மாநாடு நடத்துறீங்க, அம்மன் மாநாடு நடத்த போறேன்னு சொல்றீங்க. நீங்க ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்ட தீர்மானங்களை வந்து பாத்தீங்கன்னா போறீங்க. ரெண்டாவது, பள்ளிகள்ல கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ண சொல்ல போறேன்னு சொல்றீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த அரசு திராவிட மாடல் ஆட்சியா, இதை பெரியார் கொள்கை வழியாக நடக்குதா அப்படின்னு மாணவர் சங்க பிரதிநிதிகள் கேள்வி கேட்டதுனால, ஐயோ இத்தனை நாளும் கட்டி காத்து வந்த கொள்கையெல்லாம் காற்றுல போயிடுமோ அப்படின்னு நினைச்சது இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கோபம் கொண்டு அந்த மகாவிஷ்ணுவை சும்மா விட மாட்டேன், என் துறையிலே கை வச்சிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசப்பட்டிருக்கிறார். இதற்கிடையில இந்த தன்னம்பிக்கை பேச்சை ஏற்பாடு செய்த அந்த தலைமை ஆசிரியரை பணியிடை மாற்றம் செய்து திருவள்ளூருக்கு அனுப்பி வச்சு போட்டாங்க. அதுவும் இல்லாம மகாவிஷ்ணுவுடைய பரமாத்மா அறக்கட்டளையில போயிட்டு இன்னைக்கு காவல்துறையினர் விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மகாவிஷ்ணு எப்பவோ ஒரு முறை தான் தமிழகத்துக்கு வருவானா புரோகிராம் இருந்தா, இல்லைன்னா ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாட்டுல இருந்து அங்க இருக்கக்கூடிய மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருப்பானா, பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பானா.
மறுபிறவி இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சிடறேன். ஏன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பிரிவில் நீ எப்படி பிறப்பு தெரியுமா, எந்த பிரிவில் பாவம் செஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பிறவி இருக்குது இல்லைன்னு சொல்ல, ஆனா இந்த பிரிவில் செஞ்ச பாவத்துக்கு அடுத்த பிரிவில் நீ தண்டனை அனுபவிப்ப அப்படின்னு சொல்றதெல்லாம் கட்டுக்கதை. இந்த பிரிவில் பாவம் செஞ்சினா இந்த பிரிவில் நீ அனுபவிச்சுட்டு போக வேண்டியதுதான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்த பிறவி உனக்கு என்னன்னு தெரியாது. ஏன்னா பகவத்கீதையிலேயே சொல்லியிருக்குது என்னன்னா, கொடுக்கப்பட்டது எங்கவோ அது இங்கே தான் எடுக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இங்க பிறந்த ஒவ்வொரு உயிரும் மீண்டும் மீண்டும் மடிந்து மக்கி வேற ஒரு உயிரா வந்து பார்த்தீங்கன்னா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதனால தான் பூமியினுடைய எடையானது என்னைக்கும் அதிகரிக்காம இருக்குது. வாழறதுக்கும் இறக்குறதுக்கும் ஒரு சமநிலை இருக்குது. மீண்டும் புதிய உயிர்கள் தோன்றதுக்கும் மறுபடியும் இறக்குறதுக்கும் சரியாகவே இருக்குது. அதனால எல்லாத்துக்கும் வந்து மறுபிறவி உண்டு. ஆனா மனித பிறவியா அப்படின்னு கேட்கின்ற போது கிடையாது. மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டியிருக்க வேண்டும். அதெல்லாம் விட்டு விட்டு இறப்பு, மறுபிறவி, பாவம், புண்ணியம் அதுவும் இல்லாம திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவரை வம்புக்கு இழுப்பது, இவற்றை எல்லாம் பேசி இன்னைக்கு திராவிட ஆட்சிக்கு எதிராக ஒரு புதிய கருத்தியலை பள்ளிக்கூடத்துல பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு மாணவர் சங்க பிரதிநிதிகள் களத்துல இறங்கி கச்சை கட்டுறதுனால இன்னைக்கு உலகம் முழுவதும் திராவிட மாடல் ஆட்சியானது ஆன்மீகத்தை நோக்கி போகுதோ என்ற ஒரு சிந்தனை வந்தாச்சு. இது சிறுபான்மையுடைய ஓட்டை சிதைச்சிடும். அதனால இன்னைக்கு பள்ளியில் நடந்த விழாவுக்காக அந்த பரமாத்மாவே இறங்கி வந்தாலும் சும்மா விட மாட்டேன் என்று சொல்லிட்டு அமைச்சர் ஆவேசம் அடைந்திருக்கின்றார். மகாவிஷ்ணு தப்பிக்கிறாரா இல்ல அன்பில் மகேஷ் கிட்ட சிக்கிக்கிட்டு என் ஏரியாவில் வந்துல்ல உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு போட்டு மொத்துறாரா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.